வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்ப ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மோடியின் திருச்சி வரவு ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அரசு விழாக்களில் கலந்து கொள்வதற்காக அவர் வந்திருக்கின்றார். அது வந்து ஒரு பார்ட்டி பிரசன்ட் தான் சொல்ல முடியும். மிச்சம் இருக்கக்கூடிய அறுபது சதவிகிதம் என்பது வந்து கட்சியினுடைய நிலைமை என்ன, தமிழகத்தில் பாஜகவின் நிலைமை என்ன, அதை ஆராய்வதற்காக வந்திருக்கின்றார் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. அரசியல் வட்டாரத்தில் போய்கொண்டிருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, திருச்சிக்கு வந்துட்டார், பட் பாஜகவினுடைய பிரமுகருடைய சந்திப்பு எதற்காக அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? மோடியின் நிகழ்வுல ரெண்டு விஷயம்தான். ஒன்று, விழாக்களில் கலந்து கொண்டு மற்றபடி வந்து ஆரம்பித்து வைப்பது, மற்றபடி முடிந்து சில ப விஷயங்களை வந்து ஆரம்பித்து வைப்பது, சில விஷயங்களை துவக்கி வைப்பது, இதெல்லாம் ஒரு விஷயம். பட்டமளிப்பு விழா அப்படின்னு சோன்ச பல விஷயங்கள். அதையெல்லாம் விட தனிப்பட்ட முறை மதியத்துக்கு மேல ஒரு ரெண்டரை மணிக்கு மேல தன்னுடைய கட்சியின் பிரமுகர்கள் சந்திப்பு ரொம்ப ஊன்றி கவனிக்கப்பட வேண்டிய சூழலுக்காகத்தான் இன்னைக்கு வந்து மோடி வந்திருக்கார். ஏன்னு கேட்டா, அதிமுக பாஜக கூட்டணி முறிஞ்சதுக்கு பின்னால ஒரு ஆறு மாசம், ஒரு அஞ்சாறு மாசம் இருக்கும். முறிஞ்சதுக்கு பின்னால இதான் ஃபர்ஸ்ட் வருகை தமிழகத்துக்கு மோடியினுடைய வருகை. வர்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது பாஜக ஜெயிக்குமா? ஆல்ரெடி மூன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைஞ்சாச்சு, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ். இதே மாதிரி ஒரு வெற்றி தமிழகத்தில் கிடைக்குமா அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்ப்பின் விளைவாக தன்னுடைய பாஜக கட்சி பிரமுகர்களோடு ஆலோசனை நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தின் வெளிப்பாடா இன்னைக்கு வந்திருக்காரு. அதிமுக இன்னைக்கு சிதைந்து கிடக்குது நாளா. அதுல சசிகலா வந்து தன்னுடைய நிலைப்பாடு முடிஞ்சு போச்சு. பொதுச் செயலராக இருப்பதற்கு அவர் செல்லத்தக்கவர், அவருடைய நிலைப்பாடு செல்லாது கூட உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. பட் அவர் வந்து மேல் முறையீடு செய்யவே இல்லை, அப்படியே விட்டுட்டார். அவர் என்ன பண்ணா, எடப்பாடியை நோக்கி காய் நவுத்திட்டு இருக்கார். யாரு? சசிகலா எடப்பாடியை நோக்கி காய் நவுத்திட்டு இருக்கார். எப்படியாவது வந்து எடப்பாடி அணிக்குள்ள நம்ம நுழைஞ்சிட்டோம் அப்படின்னோம்னா அங்க இருக்கக்கூடிய மாஜி அமைச்சர்கள்லாம் கைக்குள்ள போட்டு மற்றபடி வந்து எடப்பாடியோடு கலந்து உறவாடி நம்ம அப்படியே உள்ளே போயிடலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை நிலைநிறுத்தக்கூடிய சமயத்துல அப்புறம் எடப்பாடி வந்து டம்மி பீஸா போயிடுவார், நம்ம ரம்மி பீஸாக மாறிவிடலாம் அப்படிங்கிறது சசிகலாவுடைய நிலைப்பாடு. இன்னைக்கு வந்து அந்த ஒரு அதிர்ச்சியில இன்னைக்கு எடப்பாடி இருக்கிறாருங்கிறது பகிரங்கமான உண்மை. தனக்கு தெரியாமல் வந்து சசிகலா தன் அணிக்குள்ளேயே காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார் என்பது தெரிஞ்சவுடன் எடப்பாடி மிகப்பெரிய ஒரு ஷாக், அதிர்ச்சி அடைந்தார், அதிர்வு அடைந்தாருங்கிறது தான் பகிரங்கமான உண்மை. இது ஒரு வெளிப்பாடு. மற்றபடி ஓபிஎஸ் உடைய நிலைப்பாடு வந்து அது பாஜகவினருக்கு கட்டாயமா இருக்கு, அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவர் வந்து பாஜகவுக்கு சரண்டர் ஓ பன்னீர்செல்வம். அதன் அடிப்படையில் வந்து மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். எப்படியாவது வந்து எடப்பாடி ஊழல், நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஊழல், அந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, மற்றபடி வந்து பதினோரு மருத்துவ கல்லூரிகளுக்கு ஆஹ் அனுமதி கொடுத்தாங்க பாரு, அதுல வந்து கட்டிடத்துல குறைபாடு, அதுல வந்து டெண்டர் குறைபாடு, முறைகேடு, கட்டிட குறைபாடு, டெண்டர் குறைபாடு, இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம், ஏகப்பட்டது. மற்றபடி வந்து சுப்புரத்னம் போட்ட வழக்கு, மிலானி போட்ட வழக்கு, அதன் அடிப்படையில் சொத்து கணக்கில் ஒழுங்காக காமிக்கவில்லை அப்படின்னு வந்து சப்ஜெக்ட். அதன் அடிப்படையில வந்து அவர் வந்து தன்னுடைய படிப்பை வந்து சரியாக என்ன படிச்சேன் அப்படிங்கிறத காமிக்கல அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடின் கான்செப்ட்ல ஓபிஎஸ் வந்து மிகப்பெரிய ஒரு லிஸ்ட்டை வச்சிருக்கிறார் மோடிட்ட. எப்படியாவது அதை கொடுத்து கட்டாயமா எடப்பாடி சம்பந்தப்பட்ட மற்றபடி அதனுடைய மாஜி அமைச்சர்கள் சோர்ஸ் எல்லாத்தையும் உள்ள தள்ளிட்டா அப்படின்னா கட்டாயம் வந்து அதிமுக வந்து தன்னுடைய நிலைப்பாடை வந்து கொண்டு வந்துடலாம். அப்ப அந்த ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறது நமக்கு கட்டாயமா கிடைச்சு போயிடும். ஏன்னா தேர்தல் ஆணையத்துல பார்க்கக்கூடிய சமயத்துல ஒருங்கிணைப்பாளராக தான் இன்னைக்கு ஓபிஎஸ் இருந்துட்டு இருக்காரு. எடப்பாடி வெளியே சொல்லிட்டு தெரிகிறார் பொதுச் செயலாளர் நான் தான் அப்படின்னு. அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு, தீர்ப்பு வராத வரைக்கும் அது கடைசி வரைக்கும் அவரை இருந்து விடவெல்லாம் முடியாது. இப்போதைக்கு அவர் நிலைப்பார். ஏன்னா வர வர்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ஆஹ் பொதுக்குழு சம்பந்தப்பட்ட விசாரணை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. வர ஜனவரி பத்தொன்பதுல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ வந்து ஓ இபிஎஸ் நிலைப்பாடு என்ன அப்படின்னு வரக்கூடிய காலங்களை கட்டாயமா தெரியும். அதோடைய விஷயம். மற்றபடி வந்து ஊழல் வழக்கு சம்பந்தப்பட்ட மாஜி அமைச்சர் அதிமுக ஊழல் சம்பந்தப்பட்ட வழக்குல வந்து மோடிக்கிட்ட சொல்லி ஆக்ஷன் எடுக்க வச்சு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை உள்ள நுழைய வச்சு எல்லாத்தையும் இதுக்கு உள்ள போட்டான் அப்படின்னம்னா இப்ப பாருங்க திமுக ஓ அதற்கு ரொம்ப ஆர்வமா இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆர் என் ரவியும் அதுக்கு ஆர்வம் வந்தாச்சு. ஏன்னு கேட்டா உச்ச நீதிமன்றம் குட்டு வச்சுட்டாங்க ஆர் என் ரவி மேல. ஆமா, சும்மா நீங்க வாட்டு மூக்கு நுழைச்சிட்டு உட்காந்துருக்காதீங்க, சட்டத்துக்கு உட்பட்டவர் நீங்க. ஆமா, சட்டமா சட்டத்துக்கு உட்பட்டவர், சட்டமன்றத்துக்கு உட்பட்டவர்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அவர்கள். நீங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல, அனுப்பி வைக்கப்பட்டவர். அதனால வந்து அவங்க சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லி சட்ட படி மற்றபடி உச்ச நீதிமன்றம் கூட்டு வச்சுட்டாங்க. அதன் அடிப்படை வந்து மு க ஸ்டாலினோட ஆர் என் ரவி வந்து கலந்து உறவாடி முடிஞ்சு போச்சு. அதனோட அடிப்படை சந்திப்பா நடந்துருச்சு. ஆமா, எல்லோரும் எதிர்பார்த்தாங்க மு க ஸ்டாலின் வந்து ஆர் என் ரவி சந்திக்க மாட்டான்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா வந்து அதையும் மீறி வந்து கட்டாயமாக எம் ஆர் விஜயபாஸ்கர், மற்றபடி வீரமணி, சோன்சோ ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. அந்த அடிப்படையில் கட்டாயமாக சந்தித்தே ஆக வேண்டும்ங்கிற நிலைப்பாட்டின் வெளிப்பாட மு க ஸ்டாலின் வந்து ஆர் என் ரவியை சந்திச்சு அவரு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலை கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்ப ஆர் என் ரவி சைன் போட்டா போதும், முடிஞ்சு போச்சு. டக்கு டக்கு டக்குன்னு லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, ஆக்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆயிரும். அப்ப என்ன ஆகுது, அது பாஜகவின் வெளிப்பாடாக தான் இருக்கும். உடனே மோடியினுடைய ஒரு ஆஹ் காதுக்கு அது போகும், உத்தரவு பறக்கும், கடை கடை என்ன ஆகும், எடப்பாடி கூடாரமே காலி ஆயிரும். அப்ப என்ன பண்ணுவோம், அந்த கூடாரத்தின் வெளிப்பாடு என்ன பண்ணுவோம், அடிச்சு உளுந்து ஓடுவாங்க. நாலு பக்கம் எட்டு பக்கம் தெரிச்சு ஓடக்கூடிய சமயத்துல ஓபிஎஸ் கூடாரத்துக்குள்ள அவர்கள் வருவார்கள். தன்னுடைய கூடாரத்தை நோக்கி மா அதிமுக மாஜா மாஜி அமைச்சர்கள் என்னை நோக்கி வருவார்கள். அப்போ வந்து நான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு இருக்கலையே, நான் அங்க என்னுடைய பேர் அங்க இருக்கா, ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற அடிப்படை கட்டாயமா இருக்கு. அப்ப நான் அதை நிலைப்பாடா வச்சுக்கிட்டு அதிமுக முழுமையாக நான் செயல்படுத்துவேன். அப்போ வந்து பாஜகவோடு சேர்ந்து கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அதிமுக கூட்டணி பாஜக ரெடி ஆயிடும். எடப்பாடி அப்படிங்கிற விஷயத்தை சிதைக்கப்பட்டு விடும். அப்போ வந்து சிறுபான்மை ஓட்டு கட்டாயமா கிடைக்காது. ஆமா, அது ஓபிஎஸ்க்கு தெரியாது. எடப்பாடி உணர்ந்து விட்டார், அதுல எடப்பாடி உஷாராயிட்டார். ஆனா ஓபிஎஸ்க்கு தெரியாது. அவர் திட்டம் இதான், மாஜி அமைச்சர்கள் அதிமுக அமைச்சர்கள் மேல வந்து மொட மோடிகிட்ட சொல்லி வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை சப்ஜெக்ட்லாம் ஏ எல்லாத்தையும் ஆக்ஷன் எடுக்க சொல்லி அதன் அடிப்படையில் அடிச்சு விழுந்து சிதைந்து எல்லாரும் நம்மளை நோக்கி வருவார்கள். ஏன்னா ஓபிஎஸ்ங்கிற ஒரு விஷயத்தின் அடிப்படையில் மோடிக்கு இன்னைக்கு வந்து ஒரு மனசுல நின்றாச்சு. எடப்பாடி வந்து அவன் கழட்டி விட்டார் அதிமுக. அப்ப வந்து மோடியோட வந்து ஓபிஎஸ் வந்து கலந்து உறவாடக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு திருச்சியில் நடந்துட்டு இருக்குது. ஆமா, அதன் அடிப்படையில் மிகப்பெரிய லிஸ்ட்டும் போயிட்டு இருக்கு. அப்ப வந்து அந்த ஒரு லிஸ்டின் வெளிப்பாடு என்ன ஆகும், இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. இது வந்து ஓபிஎஸ் உடைய மிக அற்புதமான ஒரு கற்பனையின் வெளிப்பாடு என்பதையெல்லாம் விட நடந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக இது மோடியினுடைய ஒரு வெளிப்பாடாக தான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சூழல். அவங்களும் அதான் நோக்கி இருந்துட்டு இருக்காங்க. அமித்ஷா, மோடி, நட்டா, சோன்சோ எப்படியாவது தமிழகத்தில், குறிப்பாக தென் மாநிலத்தில் நாம் கால் ஊன்ற வேண்டும். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. குறிப்பாக தமிழகத்தில் திமுகவை தோல்வியடைய செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில வந்து அவர்களுடைய ஒரு நிலைப்பாட்டில் நம்ம எப்படி வேணாலும் அதிமுக நிலைப்பாடு எப்படி வேணாலும் ஒத்துழைப்பு ஒத்து போகக்கூடிய சமயத்துல கட்டாயமாக நம்முடைய கட்சி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அதுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக நாம் ஓபிஎஸ்ஐ பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறது மோடி, அமித்ஷா, மற்றபடி நட்டாவுடைய ஒரு நிலைப்பாடு. அப்போ வந்து ஓபிஎஸ் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காரு. பொதுக்குழுவிலே பாருங்கண்ணா, எடப்பாடி மற்றபடி சோன் சோ வீரமணி, தங்கமணி யாருக்குமே ஜெயக்குமார் யாருக்குமே முகங்கள் சிரித்த முகங்களாகவே கிடையாது. காரணம் என்ன, எந்த நேரத்திலையும் அமலாக்கத்துறை வந்துருவாங்க, ஐடி வந்துருவாங்க தன்னுடைய வீட்டை செக்அப் பண்றதுக்கு. அப்ப வந்து என்ன ஆகுது, ஓபிஎஸ் வந்து இப்படி சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறார். அதன் வெளிப்பாடா சொல்லிட்டார், ஆமா எடப்பாடி நான் வாய் திறந்தால் எடப்பாடி திகார் சிறைக்கு செல்வார் அப்படின்னு. அதுக்கு எடப்பாடி சொல்லிட்டார், திறந்துதான் பார்க்கட்டுமே, என்னத்தை சொல்ல முடியும், இருந்தா தானே சொல்ல முடியும் அப்படின்னு அவர் சொல்ல உடனே அதுக்கு ஓபிஎஸ் மீண்டும் சொல்லிட்டார், கட்டாயமாக நேரம் வரும்போது நான் சொல்வேன். அந்த நேரத்தில் வெளிப்பாடு தான் இன்னைக்கு மோடி ஓபிஎஸ் சந்திப்பு நடந்துகிட்டு இருக்கு. இந்நேரம் நடந்து முடிந்திருக்கலாம் என்பது பகிரங்கமான உண்மை. அந்த அன்னைக்கு லிஸ்ட்டை கொடுத்துட்டாருன்னா கட்டாயமா வந்து அந்த எடப்பாடி கூடாரம் கட்டாயமா காலி ஆயிடும். அப்போ ஓபிஎஸ் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய ஒரு கூடாரத்தை ஏற்பாடு பண்ணி டைஅப் பண்ணிக்க வேண்டியது பாஜக. முடிஞ்சு. அப்ப என்ன ஆகுது, பாஜக அதிமுக கூட்டணி முடிஞ்சு போச்சு. புதிய கூட்டணி ஓபிஎஸ் தலைமையில. அதிமுக என்பது இருக்கு, இன்னைக்கு வந்து எடப்பாடி தலைமையில இருந்துகிட்டு இருக்குது, பொதுச் செயலாளர் அவருங்கிற கான்செப்ட் இருந்துட்டு இருக்கு. அதை உடைத்தெறிந்து விட்டு அதிமுக பேனர்ல ஓபிஎஸ் உடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டு நம்ம பண்ணணும்னா கட்டாயமாக தமிழகத்தில் க வேரூன்ற முடியும் அப்படிங்கிறது பாஜகவுடைய எதிர்கால கனவாக இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஆமா, அப்படி ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னா கட்டாயமா மீண்டும் சிறுபான்மை ஓட்டு பாஜகவுக்கு அதிமுக கிடைக்காது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவன் எடப்பாடி அதுதான் பயந்துட்டு இருந்தாரு, இல்லாட்டி சேர்ந்திருப்பாரு பாஜகவோட. ஓபிஎஸ் தலைமையில அதிமுக பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா கட்டாயமா சிறுபான்மை ஓட்டு சிதறும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதன் அடிப்படையில கட்டாயமா பாஜக அதிமுக ஓபிஎஸ் பிரிவு கட்டாயமா தோல்வியை தான் சந்திக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்படி ஒரு நிலைப்பாடு. அடுத்து டிடிவி அவங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, அவர் ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு. ரவீந்திரநாத் அவருக்கு அங்க வேல்யூபிள் இல்லை தேனி தொகுதியில. ஆமா, அப்ப வந்து அங்க தேனியில வந்து எனக்கு அந்த சீட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி டிடிவி வந்து மோடியை நோக்கி இன்னைக்கு வலையை போட்டிருக்கிறாரு. கட்டாயமா வந்து தன்னுடைய வலையில் அந்த ஒரு சீட்டு கிடைக்கும், ரவீந்திரநாத் போட்டியிட்டு ஜெயிச்சார் இல்லையா, அந்த தேனி தொகுதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்கால ஒரு சிந்தனையில இன்னைக்கு டிடிவி இருந்துட்டு இருக்காரு. இல்லையா தஞ்சாவூர் ஏதோ ஒண்ணு, ஆனா அவனு பாஜக தான் கூட்டணி, அதுல மாற்று கருத்து கிடையாது. அப்புறம் ஏ ஏசிஎஸ் ஐசி ஐஜேகே மற்றபடி ஜி கே வாசன் மற்ற சோர்ஸ் எல்லாம் நெடுநிலையா இருந்துட்டு இருக்காங்க. ஆக மிகப்பெரிய ஒரு கூட்டணி எவ்வாறு அமைப்பது அப்படிங்கிற திட்டத்தின் வெளிப்பாடா இன்னைக்கு மோடி வந்து திருச்சி வந்திருக்கார். குறிப்பாக தமிழகம் வந்திருக்கிறார். ஆமா, திருச்சி வந்தான்னு சென்னை வந்தான்னு எல்லாமே தமிழகத்தின் வெளிப்பாடு தானே.
அப்போ வந்து தமிழகம் வந்ததுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னணியின் வெளிப்பாடு என்ன அப்படின்னா, பாஜகவுடைய நிலைமை தமிழகத்தில் எவ்வாறு இருக்கிறது. அண்ணாமலை மேல ஏகப்பட்ட பேர் புகார் சொன்னாங்க, அதனுடைய வெளிப்பாடு என்ன? ரெண்டாவது, அண்ணாமலையுடைய தலைமை மாற்றலாமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு போயிட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் கேசவ விநாயகம், ஹெச் ராஜா, பொன்னார், வானதி சீனிவாசன், மற்ற முக்கியமான கருணா, இவங்க க முக்கியமான ஒரு முப்பத்தோரு பிரமுகர்கள் மட்டும்தான் வந்து கலந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டார்கெட்டுக்கு வெளிப்பாடு இன்னைக்கு மோடி வந்து பிற பாஜக பிரமுகர்களை திருச்சியில சந்திக்க போகிறார், சந்தித்து கொண்டு இருக்கிறார். அது வெளிப்பாடு கட்டாயமாக தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, சிறுபான்மை ஓட்டு சிதறும், பாஜக மட்டும் தனித்து நின்றால் அது மாற்று கருத்து இல்லை. ஓபிஎஸோடு கலந்து உறவாடி சொன்ன மாதிரி புதிய ஒரு அதிமுகவை நிறுவி அவர்கள் போட்டியிடக்கூடிய சமயத்துல கட்டாயமா வந்து சிறுபான்மை ஓட்டு சிதறும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. மற்றபடி வந்து சசிகலா கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல அவங்ககிட்ட வந்து மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கி இருக்கிறதா தெரியல. டிடிவி பெரிய ஓட்டு வங்கின்னு சொல்லவெல்லாம் முடியாது. அப்புறம் I J K, I A C S, G K, G K Vasan, so so எல்லாமே உதிரி கட்சிகள் கான்செப்ட் தான். மற்றபடி அதிமுக நான்கு பேர் ஒன்றாக இணையக்கூடிய சமயத்துல மிகப்பெரிய ஒரு முழுமை ஏற்படும். அதற்கு எடப்பாடி ஒத்துக்கொள்ள மாட்டார் என்பது பகிரங்கமான உண்மை. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? எடப்பாடி ஒத்துக்க மாட்டார். ஆமா, என்னதான் அமலாக்கத்துறை அமைச்சாலும் அனுப்புனாலும் சரி, மற்றபடி வந்து என்னதான் வருமான வரித்துறை அமைச்சாலும் சரி, ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் ஆகாது. அதன் அடிப்படையில் ஓபிஎஸ்க்கு பாஜகவுக்கும் ஆகாது. இப்ப வரக்கூடிய காலங்கள்ல எனக்கு என்ன, ஓபிஎஸ் இபிஎஸ்க்கும் மோடிக்கும் ஆகாதுங்கிற கான்செப்ட் வந்துடும். அப்ப அவர் தனித்து விடப்படக்கூடிய சமயத்துல தனித்த ஒரு அதிமுகவை மீண்டும் கோர்ட்ல ஓபிஎஸ் எப்படி கோர்ட்ல கேஸை போட்டு உட்கார்ந்துருந்தா அதே மாதிரி ஈபிஎஸ் கேட்ட கேஸை போட்டு உட்கார்ந்துருப்பார்கள், இழுத்துக்கிட்டே உட்கார்ந்துருப்பாருன்னா பகிரங்கமான உண்மை. ஆமா, இது வந்து ஓபிஎஸ் உடைய மிக அதிரடி திட்டமாகத்தான் நாம் கருதக்கூடிய ஒரு சூழல். இதன் அடிப்படையில மோடியும் தமிழகம் வந்திருப்பதாக இன்னைக்கு அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. ஆமா, பார்ப்போம் வரும் காலங்களில் பாஜக அதிமுக கூட்டணி எதன் தலைமையில் ஏற்படும் அப்படிங்கிறப்ப பாஜக தான் தலைமை. ஆனா அதிமுக யார் தலைமை, ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ அப்படிங்கிறது வரும் காலங்களில் தெரிஞ்சு போயிடும். அதனுடைய திட்டத்தின் வெளிப்பாடுக்கு கட்டாயமா அண்ணாமலை அச்சாரமாக இருப்பார். ஏன்னா இபிஎஸ்க்கும் அண்ணாமலையை கட்டாயமா பிடிக்காது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து கொங்கு நாடு எனக்கு சொந்தம் அப்படின்னு இருக்காங்க இல்லையா? ரெண்டு பேருமே குறிப்பிட்ட சாதி பிரிவை சேர்ந்தவர்கள், அதுல மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப வந்து கொங்கு நாடு எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறது மிகப்பெரிய உரிமை கொண்டாடுகிற சமயத்துல இபிஎஸ்க்கு ஓபிஎஸ் இபிஎஸ்க்கும் அண்ணாமலைக்கு கட்டாயமா அன்னையிலிருந்தே பிடிக்கல. ஈரோடு கிழக்கு தொகுதியில பிடிக்காத வாய்ப்பு தான். அப்ப என்ன ஆகும், தனிப்பட்ட முறையில் தனித்து விடப்படுவார் எடப்பாடி அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. பார்ப்போம்.
மோடியினுடைய ஆட்சி எப்படி இருக்கும், அதன் வெளிப்பாடு ஓபிஎஸ் ஒரு நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும், மற்ற உதிரி கட்சி என்ன சேர்ந்தாலுமே சரி பாஜக கட்டாயமாக தோல்வியை தழுவும் என்பது பகிரங்கமான உண்மை. அதன் வெளிப்பாடா மோடியின் வெளிப்பாடு எவ்வாறு இருக்கும், ஆமா தமிழக பாஜகவின் வெளிப்பாடு எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை வரும் காலங்கள் சொல்லும். அதையெல்லாம் விட எம்பி தேர்தலில் போட்டியிடுவதற்கு ராமநாதபுரம் தொகுதியை மோடி கட்டாயமாக தேர்ந்தெடுப்பாரா அப்படிங்கிற உண்மை இதுல பகிரங்கமா போயிட்டு இருக்கு. சீமான் அன்னைக்கு சொன்ன மாதிரி மோடி போட்டியிட்டா நான் எதிர்த்து போட்டியிடுவேன், திமுக போட்டியிட்டா போட்டியிட மாட்டேன். அதன் அடிப்படையில வந்து இந்திய அளவுக்கு எத்தனையோ தொகுதிகள் இருக்குது எம்பி சீட்டு இருந்தாலுமே கூட ராமநாதபுரம் தமிழகத்துல வந்து மோடிக்கு அப்படி ஒரு மிக அற்புதமான ஒரு வெளிப்பாடு இருக்கின்ற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் ஒரு தகவல் போயிட்டு தான். அதனுடைய ஆலோசனை இன்னைக்கு திருச்சியில் நடக்கலாம் என்பது பகிரங்கமான உண்மை. வரும் காலங்கள்ல பார்ப்போம். ஆமா, யார் ஜெயிப்பார்கள் என்பது மக்கள் கையில் இருந்தாலும் அதன் கூட்டணி வெளிப்பாடும் வந்து அதை காட்டி கொடுத்து விடும் என்பது பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.